கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உபவாசம் இருப்பதை குறித்து பல மதங்களும் பலவிதமாக சொல்லி இருந்தாலும் தேவகுமாரன் என்ன சொல்லுகிறார் என்று பார்ப்போம். உபவாசம் என்ற ஒன்றை செய்ய வேண்டுமா? ஆம், தேவகுமாரன் உபவாசத்தை வலியுறுத்துகின்றார். மார்க் 2ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம், மணவாளன் அவர்களை விட்டு எடுபடும் நாட்கள் வரும், அப்பொழுது உபவாசிப்பார்கள். ஆம், தேவகுமாரனோடு அவர்கள் இருக்கும் வரை உபவாசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. யார் உபவாசிக்க வேண்டும்? அப்போஸ்தலர்களும் தேவகுமாரனுடைய சீஷர்களும் திரள் கூட்டமாய் அவரை பின் செல்லுகிற ஜனமும் உபவாசித்து ஜெபித்தார்கள். லூக்கா 2:34 அன்னாள் என்ற ஒரு தீர்க்கதரிசியானவள் உபவாசித்து ஜெபித்துக் கொண்டு வந்தாள். அப்போஸ்தலர் 10:30 கொர்நேலியு என்ற நூற்றுக்கு அதிபதி அவன் உபவாசித்து ஜெபித்து வந்தான். பவுல் சொல்லுகிறார், அநேக முறை கண் விழிப்புகளிலும் உபவாசத்திலும் பலவிதமான நெருக்கங்களிலும் நான் கழித்தேன் என்று சொல்லுகின்றார். விசேஷமாக எப்போதெல்லாம் உபவாசித்தார்கள்? முக்கியமான தீர்மானங்களை எடுக்கும் போதெல்லாம் அவர்கள் உபவாசித்து ஜெபித்து அந்த தீர்மானங்களை எடுத்தார்கள். பவுலையும் சீலாவையும் தான் அழைத்த ஊழியத்துக்கு பிரித்து விடும்படி தேவ ஆவியானவர் திருவுளம் பற்றின போது அவர்கள் உபவாசித்து ஜெபித்து அவர்கள் மேல் கைகளை வைத்து அவர்களை பிரித்து அனுப்பினார்கள். அப்போஸ்தலர் 14:23 சபையிலே மூப்பர்களை ஏற்படுத்தும் முன்பு அவர்கள் உபவாசித்து ஜெபித்து மூப்பர்களை தெரிவு செய்தார்கள். எப்பொழுதெல்லாம் தேவனுடைய வல்லமை அதிகமாய் தேவைப்படுகிறதோ, ஆலோசனை தேவைப்படுகிறதோ, அப்பொழுதெல்லாம் உபவாசித்து ஜெபித்தார்கள். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களுக்கு ஒரு முக்கியமான காரியத்தை போதித்தார். பிசாசுகளை உங்களால் துரத்த முடியாமல் போவதற்கு காரணம் என்ன? இவ்வகை பிசாசு ஜெபத்தினாலும் உபவாசத்தினாலுமே அன்றி புறப்பட்டு போகாது. ஆண்டவர் 40 நாள் உபவாசம் இருந்தார். அவர் தேவனும் தேவகுமாரனுமாய் இருந்தாலும் தேவனுடைய வல்லமையை பூமியிலே நடப்பிக்கும்படிக்கு அவர் உபவாசம் இருந்து ஜெபித்தார். எனவே வருங்காலங்களிலே தேவனுடைய வல்லமையை பெற வேண்டும் என்றால் நீங்கள் உபவாசித்து ஜெபியுங்கள் என்று சொல்லுகின்றார். உபவாசத்தின் நோக்கம் என்ன? மனுஷராலே புகழப்படுவதற்கு உபவாசியாதிருங்கள். மனுஷர் காணும் பொருட்டாக அல்ல, அந்தரங்கத்திலே இருக்கிற உன் பிதாவுக்கே காணப்படும்படியாகும். அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா வெளியரங்கமாய் பலன் அளிப்பார் என்று சொல்லியிருக்கின்றார். அவருடைய கண்கள் நம்மை நோக்கி பார்க்க வேண்டும், நம்முடைய விண்ணப்பங்களுக்கு செவி கொடுக்க வேண்டும் என்று அவரையே நோக்கி பார்த்து உபவாசம் இருக்கும்போது அவர் வெளியரங்கமாய் பலனளிப்பார் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். எத்தனை முறை உபவாசிக்க வேண்டும்? பரிசேயர் வாரத்திலே 2 தரம் உபவாசித்தார்களாம். அப்படித்தான் பரிசேயன் தேவ சமூகத்திலே சொல்லுகின்றான். எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை கர்த்தருடைய சமூகத்தை தேடி ஓடி வந்து உபவாசித்து நம்முடைய சரீரத்தை ஒடுக்கி ஒரு ஆவிக்குரிய ஒரு வெற்றியை பெற முயற்சி செய்வோம். ஏசாயா 58:5-8. உபவாசம் என்பது வெறுமனே சரீரத்தை மட்டும் ஒடுக்கி கொண்டு இருப்பதல்ல, அது நற்கிரியைகளை வெளிப்படுத்துகிற ஒன்று என்று சொல்லுகின்றார். உள்ளான மனுஷரிலே நிச்சயமாகவே பலப்பட வேண்டும். அப்படி பலப்பட வேண்டும் என்றால் தேவனை நோக்கி பார்த்து அவராலே அங்கீகரிக்கப்படும்படிக்கு உபவாசம் இருந்து ஜெபிப்போம். கர்த்தர் வெளியரங்கமாய் பலனளிப்பார் என்று தேவகுமாரன் சொல்லியிருக்கிறபடியினால் ஒவ்வொரு உபவாசத்துக்கும் கர்த்தர் வெளியரங்கமாய் பலனளிப்பார். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல முயற்சிகளிலே நாம் ஈடுபட நம்மை ஊக்குவிப்பாராக. ஆமேன்.